அன்பின் முகவரி, அறிவின் சிகரம், பண்பின் இலக்கணம், பரிவில் தாய். திருமா அன்பின் முகவரி, அறிவின் சிகரம், பண்பில் இலக்கணம், பரிவில் தாய். இனித்திடும் தமிழ் திருமா இனித்திடும் தமிழ், ஈர்த்திடும் காந்தம், உழைப்பில் தேனி, உண்மையில் ஞானி. பொறுமையில் பூமி திருமா பொறுமையில் பூமி, புகழில் வானம், எளிமையின் வடிவம், ஈகையின் உச்சம். படைகளில் தலைவன். படைகள் என்றால் எந்த போர்க்களமான களமான அவரும் தலைவராக இருப்பார். படைகளில் தலைவன், படிப்பினில் அறிஞன், நடைதனில் மிடுக்கு, நம்பிக்கை விளக்கு. எளியோர்க்கு உடன்பிறப்பு, ஏய்ப்போர்க்கு எரிநெருப்பு, ஆண்மையில் தீரன், அனைவருக்கும் தோழன். வலவரின் புகழை வலவரின் புகழை உளமுடன் உரைத்திடும் வண்டமிழ் சொற்கள் ஊர்வலம் கண்டு வண்டமிழ் சொற்களின் ஊர்வலம் நீளும். இந்த வண்டமிழ் சொற்களின் ஊர்வலம் நீளுவதை கண்டு கண்டிதை கழித்த களம்புதிதோ களம்புதிதோ அமைப்பு கண்டிதை கழித்த களம்புதிதோ தந்தது திருமாவிற்கு தமிழ்பாலு தமிழ் பேராளுமை விருது. தமிழ் பேராளுமை விருதை பெறும் திருமாவை அமுத தமிழெடுத்து அனைவரும் வாழ்த்துவோம். நன்றி.